ராமமூர்த்தி ஐயா அவர்கள் உடல்நலம் கருதி அவருடைய கவிதை வரிகளை இங்கே கொடுத்து அவருடைய வாழ்த்தாக இதை வாசிக்க சொல்லியிருக்கிறார். எனது வரிகள் உங்கள் குரலில் இருக்கட்டும் என்று என்னிடம் அனுப்பியிருக்கிறார். ஆக அவருடைய எழுத்துக்களை இங்கே என்னுடைய குரலாக்குகிறேன். அதியன் கொடையும் ஔவையின் தமிழும். எழும் ஞாயிறே அதியன், அவன் இம்மண்ணிலே எழுந்தான். அழகாகவே முடிசூட்டியே அமர்ந்தான் இவன் மன்னன். வழிகாட்டினன் மறவம் எது வந்தால் பகை முடிக்க. எழில் கூட்டுமே இவனின் நடை என்றென்றுமே களத்தில். கவி தேடிடும் மன்னன் இவன் கனியானதோர் மாந்தன். தவிப்போர்தனை அழைத்தே இவன் தன் செல்வமே தருவான். குவித்தே வரும் கைகள் தனில் குறையே இலா வண்ணம். உவப்போடு இவன் அளிப்பான் இவன் உளத்தானவன் என்றும். முகம் காணவே ஔவை அவன் முகிலென்றவன் வரவே. தகடூர் புகழ் கனியாவது தான் என்றுமே நிலைக்க. யுகம் வாழ்ந்திட உறவோடு இதை உன் என்றவன் தரவே. அகம் தந்திட நெல்லிக்கனி அளித்தான் தமிழ் வாழ. சேரன் இவன் குடியேன் எனும் சிறப்போடு இவன் இருந்தும் பாரில் பகை என்றால் இவன் பாயும் புலிதானே. நேரில் இவன் நெஞ்சில் புறம் நிறைந்தாடிட நிற்க ஊரும் உறவென்றே எதும் உடனே பலர் எழுந்தார். புலவர் பலர் தூதாகியே பொதுவாய் அவர் சொல்ல, இலக்கே இது பணியான் இவன் ஈட்டும் புகழ் போதும், கலங்காதிவன் நெஞ்சம் என கடிதாய் அவன் உரைக்க, உலகில் பலர் போற்றும்படி உறவாடுவர் என்றான். தமிழ் வாழ்விலே தான் வாழ்வதாய் தாங்கும் புகழ் என்றும் அமிழ்தானதோர் தமிழ்த்தாயவன் ஔவையுடன் நிற்கும். குமிழ் போலிதில் வாழ்வென்பதோ குளம் காத்திட நிற்பேன், கமழ்ந்தாடுமே புகழ் என்றுமே காக்கும் என என்றான். கமழ்ந்தாடுமே புகழ் என்றுமே காக்கும் என என்றான். தமிழ்ச்செம்மல் மா ராமமூர்த்தி ஐயா அற்புதமான இந்த யாப்பிலக்கியத்திலே கொலை வாளின எடடா கொடியோர் செயல் அறவே என்ற அந்த இசையோடு அற்புதமான பாடலை இங்கே நமக்கு வாழ்த்துரையாக வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
தமிழ்ச் செம்மல் விருதாளர் மரபு மாமணி மா ராமமூர்த்தி ஐயா அவர்களுடைய வாழ்த்துரை நமக்கு ஊக்கமூட்டுவதாக தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய செயல்பாடுகளை மேலும் சிறப்பாக முன்னெடுப்பதற்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தது. ஐயா அவர்களுக்கு தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள். அடுத்ததாக இந்த நிகழ்வில் வாழ்த்துரை வழங்க நூலகர் சரவணன், தருமபுரி மாவட்ட படைப்பாளர் பதிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். தருமபுரி புத்தக திருவிழாவில் தினமும் இலக்கிய அமைப்புகளின் இலக்கிய நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் இன்று இப்பொழுது தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய கவியரங்கம் தொடங்கியிருக்கிறது. தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றம் தொடங்கிய நாள் முதல் அவ்வப்போது பல்வேறு இடங்களில் கவியரங்கங்கள் நடத்தி வருகின்றன. மலைச்சாரல் கவியரங்கம், ஆற்று கவியரங்கம், அதுபோல பள்ளிகளிலும் கவியரங்கம், இலக்கிய நிகழ்வுகள் எங்கெங்கெல்லாம் நடைபெறுகின்றனவோ அங்கெல்லாம் கவியரங்கம், அது மட்டுமல்லாது இணைய வழியிலும் கவியரங்கம் என்று கவி பாடும் கவிஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கி வருகின்ற இந்த தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று அருமையான ஒரு வாய்ப்பை இந்த தகடூர் புத்தக பேரவையும் தருமபுரி மாவட்ட நிர்வாகம், நூலகத்துறை, தமிழ்நாடு அரசு இந்த தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்திற்கு வழங்கியிருக்கிறது. இந்த இனிய நாளில் இனிமையான நேரத்தில் கவிதை பாடுவதற்கு பலரும் அமர்ந்து இருக்கிறார்கள். அவர்களுடைய கவிதைகளெல்லாம் கேட்க வேண்டும் என்ற ஆவலோடு நான் இங்கே வந்து இருக்கிறேன். அவர்களுக்கு வழிவிட்டு என்னுடைய வாழ்த்துரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவியரங்க நிகழ்வில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கிய நூலகர் சி. சரவணன் அவர்களுக்கு நன்றி. தருமபுரி மாவட்டம் இன்று அக்டோபர் 2 நாளைய தினத்தில் 60வது ஆண்டு பொன்விழாவை கொண்டாட இருக்கின்ற ஒரு அற்புதமான தினத்தில் நாம் மேடையில் ஔவைக்கும் அதியனுக்கும் புகழ் பாடுகின்ற ஒரு கவியரங்கை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த சிறப்புமிக்க கவியரங்கத்தை தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்க தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய வழிகாட்டி மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பாவலர் பெரு முல்லையரசு ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எனையாளும் என் தமிழே, என் வணக்கம் ஏற்றிடுக. ஆன்றவிந்த அவையே எனதன்பை பற்றிடுக. அதியன் கொடையும் ஔவையின் தமிழும். ஆம், வல்லவன் அதியனின் எல்லையை நாடிய குன்றுகள் சூழ்ந்த நல் வரலாறு படைத்திட்ட கனிகள் தந்த நிலம். வல்லவன் அதியனின் எல்லையை நாடிய ஔவையின் தமிழ் நகரம் மலை குன்றுகள் சூழ்ந்த நல் வரலாறு படைத்திட்ட கனிகள் தந்த நிலம். வாழ்நாளை நீட்டிடும் அருநெல்லி கனி இந்த ஆண்டகை கொண்ட நிலம். வாழ்நாளை நீட்டிடும் அருநெல்லி கனி இந்த ஆண்டகை கொண்ட நிலம். அதியனின் புகழ்பாட ஔவையின் தமிழாலே அரங்கினை வந்தடைந்தீர். அருந்தமிழாய் ஊற்றெடுப்பீர், அருவியென ஆர்ப்பரிப்பீர். பாவலர்கள் அருந்தமிழாய் ஊற்றெடுப்பீர், அருவியென ஆர்ப்பரிப்பீர். யாப்பினிலே மரபெடுத்த மணித்தமிழாய் வந்திடுவீர். யாப்பினிலே மரபெடுத்தே மணித்தமிழாய் வந்திடுவீர். படிமங்கள் குறியீடாய் தொன்மங்கள் தழைத்தோங்க புதுவடிவாய் புது வடிவாய் படைத்திட வருக. நன்று.
புத்தம் புது நூல்கள் நித்தம் படித்து வர சித்தம் நிறையும் என மொத்தம் அறிந்தவர்கள் சொல்லி வரும்போதில் சிந்தை நிறைந்து விடும். சொல்லும் திறனாலே செல்லும் வழியமைத்து ஒல்லும் வகையாலே வெல்லும் திறன் படைத்தே கவியரங்கம் களைகட்ட கவிஞர்களை களம் காண தொடங்கி வைக்கின்றேன் கவியரங்கை. வருக கவி தருக. நன்றி, வணக்கம்.
சிறப்புமிக்க இந்த அற்புதமான கவியரங்க நிகழ்வை மிக அற்புதமான வார்த்தைகளோடு தொடங்கி வைத்து சிறப்பு செய்திருக்கும் தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய வழிகாட்டி பாவலர் பெரு முல்லையரசு தமிழ்ச்செம்மல் விருதாளர் ஐயா அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாவலர் கோ மலர்வண்ணன் ஐயா அவர்கள், அவரை முத்தமிழ் கோ என்று எங்களுடைய செயலாளர் குறிப்பிடுவார். முத்தமிழ் இயல் இசை நாடகம் இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமா இருக்கும். ஒருத்தருக்கு இயல்ல ஆர்வமா இருக்கும், இசையில ஒருத்தருக்கு ஆர்வமா இருக்கும், நாடகத்துல ஒருத்தருக்கு ஆர்வமா இருக்கும். ஆனா மூன்றும் சேர்ந்த மாதிரி ஒருவரே இருக்கிறார் அப்படிங்கிறது தான் தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய சிறப்பு. நாளைக்கு பார்க்கலாம். அவரு நாடகம் தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய நாடக பிரிவெல்லாம் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு வாரமா அதற்கான பயிற்சி. இந்த பொன்விழா ஆண்டை தருமபுரி நாளை கொண்டாடுவதாகவும் அதே நேரத்தில் அதை தருமபுரி மாவட்ட மண்ணினுடைய தகடூர் மண்ணினுடைய பெருமைகளை விளக்குகின்ற அதியமான் ஔவை அந்த நாடகம் வந்து நாளை நடைபெற இருக்கிறது. அதில் தான் அவர் முத்தமிழ் கோ என்பதை பார்வையாளர்கள் அனைவரும் அறிந்து கொள்ள முடியும். அப்படியான ஒரு சிறப்புக்குரிய எங்களது மரியாதைக்குரிய தலைவர் பாவலர் கோ மலர்வண்ணன் ஐயா அவர்களை தலைமையுரையாற்றி அவரது கவிதையை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைக்கு தருமபுரி புத்தக திருவிழா, இந்த நிகழ்விலே நமக்கு ஒரு நல்வாய்ப்பு. தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்திற்கு சிறப்பு கவியரங்கம் வழங்குவதற்கான ஒரு நல்வாய்ப்பை தந்திருக்கிறார்கள் தகடூர் புத்தக பேரவையினர். அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசு நடத்துகின்ற இந்த விழாவிலே, நூலக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டிருக்கின்ற இந்த விழாவிலே நமக்கெல்லாம் ஒரு கவியரங்க வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். எனவே அரசுக்கும் இந்த நடத்துகின்ற நூலகத்திற்கும் நம்முடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றம் தருமபுரி மாவட்டமும் கிருஷ்ணகிரி மாவட்டமும் ஒன்றாக இருந்து ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்த அந்த நாளிலே 2003 தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றம் தொடங்கப்பட்டது. அன்றையிலிருந்து அவ்வப்போது கவியரங்கங்கள், கவிஞர்களை ஒருங்கிணைத்தல், இது மாதிரியான பணிகள் எல்லாம் நம்ம செய்து வந்தோம். தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி புத்தக திருவிழா என்றைக்கு தொடங்கியதோ அன்றையிலிருந்து தமிழ் கவிஞருடைய பங்கு மிகவும் மகத்தானதாக இருந்தது. கவிஞர்களுடைய எழுச்சி மிகவும் வரவேற்கத்தக்கதாக இருந்தது. இன்றைக்கு ஏராளம், இன்றைக்கு சொல்லப்போனால் 60 கவிஞர்கள் நம்முடைய தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தில் உறுப்பினராக இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தருமபுரி மாவட்டம் ஒரு பதிவு பெற்ற சங்கமாக இன்றைக்கு வளர்ந்து வந்திருக்கிறது. இதற்கு உறுதுணையாக இருக்கின்ற நமக்கு புத்தக பேரவைக்கும் நூலகத்துறைக்கும் அரசுக்கும் நம் நன்றி சொல்லியே ஆக வேண்டும். தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞருடைய சங்கத்தினுடைய நோக்கம், முக்கிய நோக்கம் என்னவென்று சொன்னால், தருமபுரி மாவட்டத்தில் வாழுகின்ற தமிழ் கவிஞர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்தல் என்பது முக்கியமான நோக்கம். அதன்படி யார் யாரெல்லாம் கவிதை எழுதுகின்றார்களோ அவர்களையெல்லாம் தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்திலே நாம் இணைத்திருக்கிறோம். அவர்களுக்கு கவிதை எழுதுவதற்கான பயிற்சியை தந்திருக்கிறோம். பா எழுத பயில்வோம் என்கின்ற வழியாகவும், மரபின் விரல் பிடித்து என்ற பயிற்சியின் வழியாகவும் அவர்களுக்கு மரபு கவிதை எழுதுவதற்கான வாய்ப்பை தந்து அவர்களை மேடையேற்றி வருகிறோம். நம்முடைய கவிஞர்கள் கவிதை எழுதுகிறார்கள், அவர்களுக்கான வாய்ப்புகளை தர வேண்டும். அதற்காக திங்கள் ஒரு கவியரங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு இடத்திலே ஒரு கவியரங்கத்தை ஏற்படுத்தி அதன் வாயிலாக நம் கவிஞர்களுக்கு வாய்ப்புகளை தந்து அவர்களை பாட செய்கிறோம். அந்த அளவுக்கு தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றம் தம்முடைய பணியை தொடங்கி இருக்கிறது. ஆற்றங்கரை கவியரங்கம், மலைச்சாரல் கவியரங்கம், குன்று கவியரங்கம், வீடுதோறும் கவியரங்கம் என பல்வேறு வகையில் கவியரங்கங்களை நடத்தி கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே ஆற்றங்கரை கவியரங்கம் சொன்ன நம்ம காவிரி ஆற்றங்கரையிலே நம்ம கவியரங்கம் நடத்தணும். மலைச்சாரல் கவியரங்கம் என்று சொன்ன உடனே நம்முடைய மஞ்சுவாடி கணவாயில் மலைச்சாரல் கவியரங்கத்தை நடத்தணும். அடுத்தது குன்று கவியரங்கம் சித்தேரி மலையில் ஒரு கவியரங்கத்தை நடத்தணும். வீடுதோறும் கவியரங்கம் என்னுடைய மகள் குரல்மொழியினுடைய வீட்டில் வீடுதோறும் கவியரங்கம் என்று நடத்திருக்கிறோம். இது இல்லாமல் எந்தெந்த சிறப்பு நாள்களெல்லாம் நடக்கிறதோ அந்த சிறப்பு நாள்களெல்லாம் நாம் கவியரங்கம் நடத்துகிறோம். பாரதியார் பிறந்த நாள் விழா, அடுத்தது ஆசிரியர் தின விழா, காமராசர் பிறந்த நாள் விழா, இது மாதிரியான நாள்களுக்கெல்லாம் நம்ம சிறப்பு கவியரங்களை நடத்தியிருக்கிறோம். சொல்லப்போனால் நம்ம கொரோனா காலத்திலே புலன வழியாக நம் கவியரங்களை ஒவ்வொரு மாதமும் தவறாமல் கவியரங்கம் நடத்தியிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். அந்த அளவுக்கு நம்முடைய கவிஞர் மன்றம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கவிஞர்கள் தங்களுடைய நூல்களை எல்லாம் வெடிவதற்கு வழிகாட்டியாக இருக்கிறோம். அவர்களுக்கு சிறந்த பயிற்சி அளித்து வருகிறோம். இந்த வகையிலே தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றம் சிறப்பாக செயல்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதிலே கவிதை எழுதுகின்ற ஆர்வம் உடையவர்கள் நீங்கள் எல்லோரும் இணைந்து தருமபுரி மாவட்ட கவிஞர் மன்றத்திலே நீங்கள் ஒரு கவிஞராக தங்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே விரும்பி வேண்டிக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் என்னுடைய கவிதை அதியனின் கொடையும் ஔவையின் தமிழும். அன்னை தமிழே, அமிழ்த கடலே, உன்னை விரும்பி இணையடி தொழுதேன், என்றன் நாவில் இருந்தருள் புரிகவே. அவை வணக்கம். அவையில் திரளாய் அமர்ந்து தமிழின் சுவையில் மயங்கி சொக்கி மகிழ்ந்திடும் அவையை வணங்கினேன் அன்பாய் அருளுகவே. அதியனின் கொடையும் ஔவையின் தமிழும் புதியன படைக்க புறப்படும் கவிகளே, பொதிகையின் தமிழால் வணங்கினேன் வருகவே. அதியன் கொடை. அடையா வாயில் கதவம் அதியனின் கொடையின் திறத்தை உலகுக்கு உணர்த்துமே. இரவலர் வறுமை இல்லாது ஒழிய புரவலன் ஆகி புறந்தான் அதியனே. வீரத்துடனே விளங்கிய அதியமான் ஈரத்துடனே திகழ்ந்ததும் வியப்பே. புலவர், பாணர், கோத்தர், விரலியர் பலரும் அதியமான் கொடையில் மகிழ்வரே. அதியமான் கொடை போல் குதிரை மலையும் அதிகமாய் மலை வளம் வழங்கும் திறத்தரே. உண்கின்றவர்தம் உடல் நலம் காத்தும் எண்ணில் வாழ்நாள் அருளும் நெல்லியே. நெல்லிக்கனியை தான் உண்ணாமல் சொல்லிக் கொடுத்தான் ஔவையார். அதியனின் இந்த கொடையால் உலகமே மதித்தது கடையிலு வள்ளல்களில் ஒருவனாய். கொடுத்து கொடுத்து மகிழ்ந்த அதியமான் எடுத்துக்கொண்டது இரவா புகழே. ஔவையின் தமிழ். பெண்களும் புலவராய் விளங்கினர். இதற்கு வண்டமிழ் ஔவையே சான்றாவார்கள். ஏழை எளிய மக்களின் உணவாம் கூழை குடித்து கவி பாடினாரே. அதியமான் அவைக்கள புலவராய் விளங்கி அதியனை பாடி மகிழ்வித்தாரே. தொண்டை மானிடம் தூதாய் சென்று சண்டை நிறுத்தி சாதனை படைத்தார். அதிகமானின் போர்த்தரம் குறித்து வியந்து பல கவிதைகள் படைத்தவர் இவரே. வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம், நன்றி.
தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய தலைவர் அவர்கள் தலைமையுடன் கூடிய அவரது கவியை வழங்கினார்கள். ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய பொருளாளர் பாவலர் இரா மதனகோபாலன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அடுத்த கவிதையாக தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய செயலாளர் தமிழ் மகன் ப. இளங்கோ ஐயா அவர்களுடைய கவிதை.
அவைக்கு மீண்டும் வணக்கம். கவி படைக்கும் வாய்ப்பு இப்போ எனக்கு எப்பொழுதுமே அதியின் மீது அதீதமான ஒரு எண்ணம் உண்டு. ஒன்று, பெண்பாற் புலவரை முதலிலே முன்னிறுத்தி காட்டினான். அடுத்து மன்னனுக்கு இணையாக புலவருக்கு மரியாதையை கொடுத்தான். தான் கல்லுண்டாலும் கனிச்சாறு உண்டாலும் ஊன் உண்டாலும் உடன் அவ்வையை வைத்து உண்டான். இந்த எண்ணங்களின் தாக்கமாக சில வரிகளை இங்கே வாசிக்க விரும்புகிறேன். அதியனின் கொடையும் ஔவையின் தமிழும் அன்னை தமிழின் அடையாளமானது. அதியன் தன்னினும் தமிழே வாழ்ந்திட ஔவைக்கு தந்தான் அருநெல்லிக்கனியை. கனிச்சுவை தந்த காவலனுக்கு கடன் தீர தமிழ்ச்சுவை தந்தால் பைந்தமிழ் அவ்வை. கனிச்சார் உண்ணும் போதும் அதியன் கனிவாய் தருவான் தமிழ் ஔவைக்கு. அதியனும் ஔவையும் கொண்ட அன்பே அழகிய தகடூரின் அற்புத பெருமை. புதியன பலவும் வந்திட்ட போதும் அதனில் பெருமை அமைந்திடவில்லை. எத்தனை வந்தாலும் அந்த பெருமையை மட்டும்தான் நாம் பேசக்கூடியவர்களாக இருக்கின்றோம். தருமபுரி மாவட்ட தமிழ் கவிகளும் கவிதனை பாடிட மன்றமே வந்தனர். விரும்பியபடியே விதைத்தே தமிழை கவி கவியாய் வடித்து கல்லெனத் தருவர். கல்லை பருகிட கனித்தமிழ் கூட்டம் கடுதியில் வந்தே களத்தினில் நிற்குதே. வெள்ளை உள்ளமாய் விரைந்தே வந்து வண்டமிழ் வரிகளை கேட்டே மகிழுதே. அதியன் கனிச்சாறு மட்டுமா தருவான், கல்லையும் சேர்த்தே களிப்போடு தருவான். கல்லையும் சேர்த்தே களிப்போடு தருவான். புதிதாய் பிறந்த பொற்றமிழ் குடிகளாய் மகிழ்வோடு பகிர்ந்தே மனம் களி கொள்வர். கல்லோடு ஊனும் கலந்தே கொடுப்பான். களிப்பாய் புலவர் கவிதைகள் படைப்பர். தெல்லிய தமிழில் தெளிந்த மொழியில் படைப்பினை அளித்தே முத்திரை பதிப்பர். அன்றே அதியன் அவ்வைக்கு அளித்த நட்பின் சமநிலை நாடுகள் கண்டில.
இன்றும் சமனிலா இப்பெரு மண்ணில் அன்றே பெண்ணை சமமெனக் கண்டான். அன்பும் அறிவும் ஆற்றலும் பெண்ணே, அதனையும் அன்றே அறிந்தவன் அதியன். அன்றே அவனுக்கு நிகரென ஔவையை அத்தனை நிலையிலும் முன்னிலை வைத்தான். அறிவிலே பெண்களை சமமென கண்டதும் அரசவை தனிலே உயர்விடம் தந்ததும்.